ஆயிரக்கணக்கான ஐக்கிய அரபு அமீரக குடியிருப்பாளர்கள் நீண்ட புத்தாண்டு விடுமுறை மற்றும் குளிர்கால விடுமுறையை பயன்படுத்திக் கொள்ள தயாராகி வர நிலையில நாடு முழுவதும் உள்ள விமான நிலையங்கள் பயணிகள் போக்குவரத்துல அதிகரிப்பை பார்த்திருக்கு. வரவிருக்கும் நியூ இயர் விடுமுறை நாட்கள்ல விமான நிலையங்கள்ல பயணிகளின் எண்ணிக்கை இன்னுமே அதிகரிக்கும்னு சொல்றாங்க. அதனால பயணிகள் 3 மணி நேரத்திற்கு முன்னாடியே ஏர்போர்ட்டுக்கு வருமாறு ஷார்ஜா விமான நிலையம் அறிவுறுத்தியிருக்கு. ஷார்ஜாவின் வார இறுதி விடுமுறை வெள்ளிக்கிழமை அன்றும் நியூ இயர் விடுமுறை வியாழக்கிழமை அன்றும் வரனால குடியிருப்பாளர்கள் நீண்ட விடுமுறையை பெறாங்க. இந்த உச்சகட்ட குளிர்கால பயண காலத்தில் பயணிகள் போக்குவரத்திலும் தினசரி விமான செயல்பாடுகளிலும் ஒரு கூர்மையான அதிகரிப்பு இருக்கும் அப்படின்னு அதிகாரிகள் சொல்றாங்க. அதனால ஏர் அரேபியா விமானத்தில் பயணம் செய்யும் பயணிகள் சிட்டி செக்கிங் சேவையை பயன்படுத்திக்கோங்க. இந்த சேவைகள் பயணிகள் செக்கிங் நடைமுறைகளை முன்கூட்டியே முடிக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ இது மூலமா நீங்க ஏர்போர்ட்டுக்கு வந்தா நேரடியா பாஸ்போர்ட் கட்டுப்பாட்டு பகுதிக்கு செல்ல முடியும். இது மூலமா நீங்க வரிசையில காத்திருக்கும் நேரத்தை தவிர்க்கலாம். இந்த சூழ்நிலையை சமாளிக்க ஷார்ஜா விமான நிலையம் முழுமையா தயாராகி இருக்காம். அதுக்காக பல நடவடிக்கைகளையும் எடுத்திருக்காங்க. இதில் சுய செக்கிங், கியோஸ்கள், லக்கேஜ்களை ஒப்படைக்கும் வசதிகள், ஸ்மார்ட் கேட்கள், ஃபாஸ்ட் ட்ராக் சேவைகள், ஹலா சர்வீஸ் இது எல்லாமே அடங்கும். கூடுதலா விமான நிலையம் பிரதான புறப்படும் நுழைவாயிலில் புதிய அல் தியாஃபா ஓய்வறையையும் ஓபன் பண்ணிருக்காங்க. இதுல மேம்பட்ட வசதி இருக்காம். அது மட்டும் இல்லாம இந்த சமயத்துல எக்ஸ்ட்ரா ஊழியர்களும் பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. ஜனவரி 1, 2026 ஐக்கிய அரபு அமீரகத்துல ஒரு பொது விடுமுறை நாளாகும். மேலும் மத்திய அரசு ஊழியர்கள் ஜனவரி 2 வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில இருந்து பணிபுரிவாங்க. இதுவும் இந்த காலத்துல பயண தேவை அதிகரிக்க ஒரு காரணமா பார்க்கப்படுது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.